வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திருமிகு Rajakambeeran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்முடைய தேர்தல் ஆணையம் தொடர்ந்து சர்ச்சைக்குள்ள சிக்கிக்கிட்டே இருக்கு. பல விஷயங்கள், மோடியினுடைய வெறுப்பு பேச்சின் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, எதிர்கட்சிகளின் மீது நடக்கக்கூடிய தாக்குதல்களுக்கு தொடர்பாகவும் அவங்க எதுவும் பார்க்கலங்கிறத தாண்டி இப்போ இவிஎம் என்று சொல்லக்கூடிய இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் அது தொடர்பான வழக்குகளிலும் கூட மக்களிடம் எல்லாத்தையும் பகிர்ந்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டுக்கு போயும் தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்விகளை சொல்லியிருக்கு. மோடியை காப்பாற்றுவதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எஸ்பிஐ பாடுபட்டதை பார்த்தோம். அந்த மாதிரி இப்போ தேர்தல் ஆணையம் பாடுபடுதா?
பாஜகவை பொறுத்தவரையில தன்னிச்சையான அதிகார அமைப்புகளாக இருந்த எல்லாவற்றையுமே தங்களுடைய சார்பு நிறுவனமாக மாற்றிவிட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கிறது. எல்லா கட்சிகளுக்குமே வழக்கறிஞர்கள் அணிதான் நாம் பார்த்திருக்கிறோம், தொழிலாளர் அணி பார்த்திருப்போம். ஆனால் நீதிபதிகளையே தங்களுடைய அணியாக மாற்றிக்கொண்டவர்கள் தீர்ப்பை வந்து தங்களுக்கு சாதகமாக வர வைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒரு தீர்ப்பை வந்து தங்களுடைய அந்த வேலையை விட்டு அந்த ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு, ஓய்வு பெறுவதற்கு ஒரு நாள் முதல் நாள் தீர்ப்பு சொல்லுகிறார்கள். அந்த தீர்ப்பு அரசியல் சாசனத்துக்கு எதிரானதாக இருக்கிறது, சார்புடையதாக இருக்கிறது. சிறிது காலம் கழித்து பார்த்தா அவங்க வந்து உயர் பதவிகளுக்கு அவங்க போறாங்க, குறிப்பாக ஆளுநர் ஆளுநராக மாற்றப்படுகிறாங்க. இதையெல்லாம் நம்ம கண்கூடா பார்த்தோம். அப்ப ரொம்ப வெளிப்படையாகவே ராஜ்யசபா உறுப்பினராயிருக்காங்க சில நீதியரசர்கள். அப்ப நீதிபதிகள் வந்து அதாவது மைசூர் பாக்குக்கும் மைசூருக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிற மாதிரி நீதிபதிகளுக்கும் நீதிக்கு சம்பந்தம் இருக்காங்கிற அளவிற்கு ஒரு மோசமான சூழலை வந்து பாஜக உருவாக்கி விட்டது. இப்ப அடுத்து வந்து தேர்தல் ஆணையம் வந்து அதனுடைய கற்பை வந்து நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாய் ஆளாக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்னா, ஒப்புகை சீட்டு வழங்குவதில் உரிய ஆவணங்கள் வந்து சரிபார்க்கும் போது இப்போ நீங்கள் சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய குளறுபடி இருக்கு. கேரளாவில் காசர்கோடுல ஒரு பட்டனை அழுத்துனா ரெண்டு முறை வந்து பாஜகவுடைய தாமரை சின்னம் வந்து காட்டுச்சு அப்படிங்கிற பிரச்சனை உருவாச்சு. இது வந்து கேரளாங்கிற பாஜக ஆளாத மாநிலத்தில் தான் இந்த வழக்கு பதிவு நடக்கிறது. அவர்கள் ஆளுகிற மாநிலங்களிலே அவர்களுக்கு உடன்பாடான அதிகாரிகள், அவர்களுக்கு ஒத்துழைக்கக்கூடியவர்கள் இருக்கிற சூழல்ல அது ஒரு வழக்காகவோ விசாரணையாகவோ வருமாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப எல்லா இடத்துலையும் அதாவது கருவிகள் எங்கேயுமே தவறு செய்யாதுங்க. மிஷின் எங்கேயா தப்பு பண்ணுமா? அதை கையாளுகிறவர்களினுடைய தவறு தான். அப்போ இது என்னன்னா, அரசு அதிகாரிகளாக இருக்கிறவங்க, தேர்தல் ஆணையர்களாக இருக்கிறவங்க, அவர்கள் கட்சி சார்பற்றவர்களாக இருக்கலாம். நாளைக்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. ஒரு சார்பு மனநிலையாக அவர்கள் வந்து செயல்படக்கூடாது. எல்லா அதிகாரிகளும் அப்படி செயல்படுகிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் உயர்மட்டத்திலே அதற்கான ஒரு சூழ்ச்சியை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் நிரூபணமாயிருக்கிறது. அதை நீதிமன்றம் விசாரணைக்கு உரியதாக மாற்றி இருக்கிறது.
ஏன்னா திரிபுராவில் நடந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஐநூறு பேர் தான் மொத்தமே வாக்காளர் இருக்கான்னா இங்கே ஆயிரத்தி இரநூறு பேருக்கு வாக்குப்பதிவு நடக்குதுன்னா இந்த எழுநூறு பேர் யார் செய்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ ஓட்டு மிஷின் அதுவாகவே ஓட்டு போட்டுக்கிறதா, அது தானியங்கி தானியங்கின்னு சொல்கிறான்ல, ஆட்டோமேட்டிக்காக வந்து அது வேலை செய்யுதா, இல்லை வந்து தேர்தல் பணியாளர்கள் போய் வந்து பட்டன் அமுக்குறானா,
இல்லை ஒரு முறை அமுக்குனா மூணு ஓட்டு விழுதா?
மூணு ஓட்டு விழுகுதா? இதெல்லாம் நம்ம யார்கிட்ட சொல்றது? இப்போ நீங்கள் சொல்றீங்க பொதுமக்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கேட்கறது என்னன்னா, நீங்கள் பொதுமக்களுக்கு நிரூபிக்கிறது அப்புறம் நீங்கள் சம்பந்தப்பட்ட போட்டியிடக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு அவங்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தணுமா இல்லையா? சட்டப்படி அது வந்து சரியானதா இல்லையா? இப்போ வெறுப்பு பேச்சை வந்து மோடி பேசுகிறாரு அப்படிங்கிறப்ப அது வந்து கண்டும் காணாம பார்த்தும் பார்க்காதவனே வந்து, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, கண் இருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தேர்தல் ஆணையம் என்ன நடந்தாலும் சரி ஒரு பேர் அமைதியா இருக்கிறாங்களே, இந்த இந்த கள்ள மௌனம் இருக்குல்லையா, இந்த கள்ள மௌனம் கலைக்கப்பட வேண்டும். அதற்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கின் மூலமாக அவருடைய கள்ள மௌனம் கலைக்கப்படும் நான் நம்புறேன்.
ஏன்னா இப்போ இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் முதல்ல ஒன்று சொல்கிறீங்க, ஆனால் அங்கே வழக்கு விசாரணையில் வேற ஒன்று சொல்கிறீங்க, சந்தேகங்களை தீர்ப்பதற்கு நேரடியாக உங்கள் அதிகாரியை வாங்கன்னு கூப்பிட்றாங்க அப்படின்னா இதே தான் எஸ்பி விவகாரத்துலேயும் நடந்தது. நீதிமன்றத்திலேயே பொய் சொல்வது அப்படிங்கிற ஒரு இதை அரசை காப்பாற்ற, மோடியை காப்பாற்ற அதிகாரிகள் எல்லாமே துணை போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது இல்லைங்களா? பண்ணி
அது ஒரு பரிதாபகரமான நிலைமை என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி பத்தாண்டு காலம் ஆட்சி அதிகாரத்திலே இருந்திருக்கிறார்கள். நான் இதையெல்லாம் சாதித்தேன், எனக்கு வாக்களியுங்கள்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு தெரிந்திருக்குமான்னு தெரியல, எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே ஜெயித்தார், பிரச்சாரம் செய்யல. காயிதே மில்லத்தவர்கள் அதே போல தொகுதிக்கு வராமலே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் கடந்த கால வரலாற்றில் இருக்கிறது. ஏன் அவங்க எல்லாம் வெற்றி பெற்றாங்கன்னா, அவர் மக்களுக்கு நன்மைதான் செய்வார். எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, காயிதே மில்லத்தாக இருந்தாலும் சரி, இந்த மக்களின் நம்பிக்கைக்குரிய தலைவர்களாக இருக்கிறவங்க களத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்காக நாங்க வந்து வாக்களிப்போம்னு மக்கள் வாக்களிச்சாங்க. நீங்க போய் தங்கள் சாதனைகளை சொல்வதற்கு பதிலாக, இவங்களுக்கு சாதனை இல்லை சொல்றதுக்கு, அவங்க வச்சுக்கிட்டு எதுவும் வஞ்சகம் பண்ணல. சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுக்கு சொல்றதுக்கு சாதனை இல்லை. அவங்க ஏதோ போய் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ஜிஎஸ்டியை வந்து அதிகப்படுத்தணும், அது எங்களோட சாதனைன்னு சொல்லுவாங்களா? இல்லை நாங்கள் மணிப்பூர்ல கலவரம் செஞ்சோம், அது எங்கள் சாதனைன்னு சொல்லுவாங்களா? எதை வந்து அவங்க வந்து சாதனைன்னு சொல்லி மக்கள்கிட்ட வாக்கு கேட்பாங்க? பொது சிவில் சட்டம் வந்து காஷ்மீரை வந்து நாங்கள் வந்து உடைத்தோம், அது வந்து மாநில அந்தஸ்துல இருந்து அதை வந்து முந்நூற்றி எழுபது நீக்கணும். சரி, அதை நீக்கணும் இல்லை, அது மூலமா பெரும்பான்மை இந்துக்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கிறதா? இது வந்து ஒரு ப பைத்தியக்கார சங்கியில் என்ன சொன்னா, காஷ்மீரில் இனிமேல் யாரு வேணாலும் நிலம் வாங்கலாம்னா, நான் என்ன கேட்குறேன், இப்போ நான் என்னுடைய கிராமத்தில் எனக்கு சொந்தமாக நிலம் இருக்கு, நான் குடியிருக்கிறது நான் பிறந்த ஊரில் நிலம் இருக்குது, எனக்கு வீடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது, நிலம் இருக்குது.
நிலம் வாங்கலாம்.
நான் வேற ஒரு ஊரில் த தலைநகரில் நான் வந்து என்னுடைய தொழிலுக்காக நான் இங்கே வந்து இருக்கேன். அப்போ அந்த நிலத்தை வந்து நான் பயன்படுத்த முடியல, அந்த நிலத்தில் அந்த வீட்டில் போய் நான் குடியிருக்க முடியல. இது வந்து ஒரு சொந்த ஊர்ல குடியிருக்க முடியல பிழைப்புக்காக மனிதன் இருக்கிறான்னா, சம்பந்தமே இல்லாம காஷ்மீர்ல போய் யாராவது வந்து இடம் வாங்குவானா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கிகள் போய் காஷ்மீர்ல இடம் வாங்கி அங்கே போய் என்ன பண்ண போறேன் அவன்?
இவ இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான சிந்தனைகளை சொல்றாங்க. இது என்ன சொல்லலாம்னா, கார்பரேட் நிறுவனங்களுக்கு அந்த மாநிலத்திலே இடம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை நான் உருவாக்கியிருக்கேன்னு அவங்களால சொல்ல முடியல. அதை மறைமுகமாக என்ன சொல்லுவாங்கன்னா, யாரு வேண்டுமானாலும் வாங்க இடம் வாங்கலாம், யாரு வேணாலும் எப்படா இடம் வாங்குவான், வாங்கி என்ன பண்ணுவான்? ஒரு கேள்வி இருக்குல்ல, யாருக்கு எந்த இடம் வேணுமோ அவனு அந்த இடத்துல தானே வாழ முடியும். இப்போ ரொம்ப பேர் பாருங்க, செங்கல்பட்டுல வந்து குடியிருப்பான், சென்னையில் வேலைக்கு வருவான். அவன் சென்னையில் வந்து ஒரு இடம் வாங்க முடியாம அல்லது ஒரு ஒரு வீடு கட்டிக்கிற முடியாம, சொந்த வீடு கட்டிக்கிற முடியாம செய்ய சென்னையினுடைய மையப்பகுதியில் வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் செங்கல்பட்டு பக்கம் குடியிருப்பான், திருவள்ளூர்ல குடியிருப்பான். மின்சார ரயிலில் தினசரி காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் வந்து ரயிலில் ஏறி எட்டு மணி வரைக்கும் பயணம் பண்ணி வேலைக்கு வர்றான் பல பேர். ஒரு மாநகரத்தில் அவன் அவன் குடியிருக்கிற வீட்டுக்கும் தொழில் பண்ற இடத்துக்குமான இடைவெளியிலேயே இடம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கான் பல மனிதர்கள். ஆனால் சங்கிகள் மட்டும் தனி உலகத்தில் திரிசங்கு சொர்க்கம் பாங்க, அது சொர்க்கமும் கிடையாது நரகமும் கிடையாது, ஒரு கற்பனையான உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கான். காஷ்மீரில் இடம் வாங்கலாம்னா யார யாருக்காவது பயன் இருக்கிறதா? நான் என்ன கேட்குறேன், இப்போ ஜிஎஸ்டி வந்து என்ன இஸ்லாமியர்களுக்கு மட்டும் தனித்து வரி போட்டானா, தனித்த அதாவது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் கொடுத்தானா? இப்போ பெட்ரோல் பங்கில் வந்து சங்கிகளுக்கு பூரா தனி வரிசையில் நின்று இந்த சிறப்பு பெட்ரோல் ஏதாவது போடுறானா? சிறப்பு அதிகாரம்னு சொன்னான்ல முன்னூத்தி எழுபது, அது மாதிரி ஒரு சிறப்பு அதிகாரம் ஏதாவது உங்களுக்கு இருக்கா? நீ இந்த நீயும் பாதிக்கப்படுற, நானும் பாதிக்கப்படுறேன், நீ ஏன் முட்டு கொடுக்குறங்கிறத நம்ம கேள்வி. நீ முட்டு கொடுக்கறதுல ஒரு நியாயம் இருக்கிறதுனா முட்டு கொடுக்கலாம். எந்த விதமான அர்த்தமும் இல்லாம இந்த நாட்டை சீரழித்த ஒரு மோசமான சக்திகள் இன்னைக்கு ஒரு மோசமான சக்திகளுக்கு பின்னால் இவர்கள் நிற்கிறார்கள் என்பது ரொம்ப அபத்தமான விஷயம்.
மோடி அவர்கள் பேசிய அந்த வெறுப்பு பேச்சு, அதற்கு பிரியங்கா காந்தி அவர்கள் ரொம்ப ஆவேசமாக சில விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். அதுவுமே மோடி பேசியது, அதற்கு எதிரான எதிர்வினைகள் சமூக வலைதளங்களில் பார்த்தோம், கட்சிகள் கொடுத்தார்கள். பிரியங்காவினுடைய பேச்சு கவனம் ஈர்த்திருக்கிறது. என்ன பேசியிருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க அது அந்த பதிலடியை?
நாட்டினுடைய எல்லா வளங்களையும் பொதுத்துறை நிறுவனங்களையும் லாபம் தருகிற ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அரசுக்கு வருமானம் தரக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களினுடைய பங்குகளை தனியாருக்கு விட்டுறதுல பெரும்பகுதி வளங்களை இவர்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் மன்மோகன் சிங் என்ன சொன்னார்னா, இந்த நாட்டினுடைய வளங்களை சாமானிய மக்களுக்கும் அவர்களுடைய உரிமை சார்ந்து அவர்களுக்கான நீதி சார்ந்து பிரித்து கொடுக்கணும்னு ஒரு விஷயத்தை சொல்றாரு. மன்மோகன் சிங் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்து இருபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. மோடி பத்தாண்டு ஆட்சி செஞ்சுட்டாரு, அதுக்கு முன்னாடி பத்தாண்டு காலத்துக்கு முன்பு மன்மோகன் சிங்குடைய ஆட்சி காலம் இருந்துச்சு. ஒரு இருபது ஆண்டு காலம் கடந்துட்டான். இப்போ வந்து மன்மோகன் சிங் பேசின பேச்சில் ஒட்டியும் வெட்டியும் மேலேயும் கீழேயும் மாத்திட்டு ஒரு தவறான தகவலை, அதாவது எப்படி அம்பானிக்கு அதானிக்கு எப்படி பொதுத்துறை நிறுவனங்களை கொடுத்தோமோ அது மாதிரிங்கிற இடத்துக்கு பதிலாக இந்த அம்பானி அதானிங்கிற ரெண்டு வார்த்தையை கட் பண்ணிட்டு அதையெல்லாம் முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் என்ன கேட்குறேன், ஒரு கேள்வி கேட்குறேன். காங்கிரஸ்காரன் ஆட்சி ஆட்சியில் இருந்தப்ப முஸ்லீம்கள் அனுபவித்த அதிகபட்ச உரிமைகள் என்னென்னு நான் கேட்குறேன். ஏற்கனவே மதச்சார்பற்ற தேசத்திற்கான அரசியல் சாசனத்தை அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசனத்துல ஏற்கனவே வழங்கப்பட்ட உரிமைகளை தான் பின்பற்றினாங்களே தவிர ஏதாவது சிறப்பான உரிமைகளை வழங்கியிருக்கிறாங்களா? இப்ப நான் கேட்கிறேன், பிரிட்டிஷ் காலத்துல வந்து இஸ்லாமியர்களுக்கு என்று தனி தொகுதிகள் இருந்தது. எப்படி இன்றைக்கு தலித்துகளுக்கான தனி தொகுதிகள் இருக்கிறதோ அதுபோல இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு தனி தொகுதி இருந்தது. சுதந்திர இந்தியாவில் அது ரத்து செய்யப்பட்டு விட்டது. காங்கிரஸ்காரன் கொடுத்திருக்கிறானா? தனி தொகுதியை மீட்டு கொடுத்திருக்கிறானா? ஏதாவது ஒரு சலுகை? நான் என்ன கேட்கிறேன், சுதந்திர இந்தியாவில் ஒரு இஸ்லாமியர் வந்து, ஒரு இஸ்லாமியர் நான் சொல்லல, சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்கல்ல யாராவது பிரதமராக இருந்திருக்காங்களா? மன்மோகன் சிங்கை வந்து காங்கிரஸ் ஆக்கியது, அதை அதை கழித்து விட்டு நான் கேட்கிறேன், ஒரு இஸ்லாமியர் வந்து பிரதமராக முடியுமா இந்தியாவில்? அப்ப அரசியல் சாசனம் அனைவரையும் சமம் என்று சொல்லுகிறது. யதார்த்தம் அப்படி இருக்கிறதா அப்படின்னு கேட்டா காங்கிரஸ்காரர்கள் வெறுப்பு பிரச்சாரம் செய்யவில்லை. காங்கிரஸ்காரர்கள் யாருடைய குடியையும் கெடுக்கிறதுக்கான வேலைகளை, குழப்பங்களை, மத கலவரங்களை தூண்டவில்லை. அப்படி வேண்டுமானால் சொல்லலாம், இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் கெடுதல் செய்யவில்லை அப்படி வேணாலும் சொல்லலாம். என்னமோ தூக்கி கொடுத்துட்டாங்க, எல்லாத்தையும், எல்லா உரிமையும் கொடுத்துட்டாங்க, வளங்களை கொடுத்துட்டாங்கன்னு சொல்றதும் அபத்தமானது. அப்படி கொடுத்ததாக அவர் சொன்னதும் பொய், அப்படி சொல்லவும் இல்லை. அவரு அவர் என்ன சொன்னாரு? எல்லா சமூகங்களுக்குமான நீதி வழங்கணும், பழங்குடியின மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, பெண்களுக்கான நீதியை வழங்கப்படணும். அதற்கு அவர் இங்கு இந்தியாவினுடைய வளங்களிலே இருந்து அவர்களுக்கான உரிமைகளை பெறுவதற்கு நம்ம வந்து அவங்களுடைய வறுமையிலிருந்து நீக்குவதற்கு, வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு, கல்வி அதிகாரங்களிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கணும், அவ்வளவுதானே. ஆனா இதை எப்படி சொல்றாரு மோடி அவர் ஸ்டைல்ல? பெண்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் அணிந்திருக்கிற தங்கங்களை எல்லாம் கணக்கில் கொள்வார்கள். நீ வெள்ளி வச்சிருந்தேன்னா கணக்குல, உன் வீட்டுல வெள்ளி பாத்திரம் வச்சிருந்தா கணக்கெடுப்பாங்க போல இருக்கு. காங்கிரஸ் ஆட்சி வந்தோன்னா எல்லாத்தையும் வந்து அருணாக்குடியெல்லாம் வந்து கணக்கெடுப்பார்கள்.
வெள்ளி அருணாக்குடி வரைக்கும்
கணக்கெடுத்துட்டு எல்லா தாலியும் அறுத்து கொண்டு போய் பிச்சு கொண்டு போய் எங்கே கொடுத்துருவாங்களா? முஸ்லீம் கிட்ட கொடுத்துருவாங்களா? இதெல்லாம் நடைமுறை சாத்தியமா? அது பெரும்பான்மை மக்களை பகைத்து கொண்டு முதல்ல வந்து அரசியல் செய்ய முடியுமா? இப்போ திமுக இருக்கிறது சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கலாம். ஆனா ஓட்டு யார்கிட்ட வாங்குறோம்? பெரும்பான்மை மக்கள்கிட்ட வாங்குறோம். பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக ஒரு அரசியல் கட்சியால் இயங்க முடியுமா? சரி, சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கியை மட்டும் பெற்றுக்கொண்டு காங்கிரஸ் அரியணை ஏற முடியுமா? அதிகாரத்துக்கு வர முடியுமா? திமுக அதிகாரத்துக்கு வர முடியுமா? எந்த அரசியல் கட்சியாவது அதை செய்யுமா? இதெல்லாம் சாத்தியமே இல்லாத விஷயம். உண்மையிலேயே இந்த தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் அப்படின்னு கணக்கு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தியில தொடங்கி ராஜீவ் காந்தி வரைக்கும் ஒரே ஒரு குடும்பம் ஆளலாமான்லாம் கேட்டாங்கல்ல. ஒரே ஒரு குடும்பம் சாகலாமா அந்த நாட்டுக்காக? திரும்ப திரும்ப அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறாங்களே, உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறாங்களே. மோடி எதை ஏதாச்சும் பண்ணியிருக்கிறாரா? மோடி என்ன என்ன தியாகம் பண்ணியிருக்காரு? குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டாரு. அவர் வந்து எதிர்க்க எதிர்கட்சி இல்லாத நாடாளுமன்றம், மனைவி இல்லாத குடும்பம், குழந்தைகள் இல்லாத வீடு, விவாதமே இல்லாத சட்டத்தை நிறைவேற்றுவது என்கிற சர்வாதிகாரத்தை நோக்கி அவர் நகர்கிறாரு.
நாடாளுமன்றத்துக்கே வராமல் பிரதமராக இருப்பது.
நாடாளுமன்றத்திற்கு வராமல், பத்திரிகையாளர்களையே சந்திக்காமல், எதிர்கேள்விகளுக்கு பதிலே சொல்லாமல், ஆளே இல்லாத ஆல் இண்டியா ரேடியோவில் உட்கார்ந்துக்கிட்டு மனதின் குரல்னு தனக்குத்தானே பேசிக்கொண்ட, தன்னுடைய கண்ணாடியை பார்த்து தானே பேசிக்கிற இந்த பைத்தியக்காரத்தனத்தை தவிர இவர் சாதித்தது என்ன? அதனால பிரியங்கா காந்தி கேட்கிற கேள்வி சரியானது. முதல்ல அப்படி ஒன்று கிடையாது. உண்மையிலேயே தாலியை அறுத்தது யாருன்னா கடந்த பத்தாண்டு காலிலே பதினெட்டு சதவீதத்தில் இருந்து இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் ஒவ்வொரு தொழிலின் மீதும் ஒவ்வொரு விற்பனை பொருட்களின் மீதும் ஜிஎஸ்டியை வந்து திணித்து ஒரு வழிப்பறி செய்வதை போல வரியை விதித்து பல ஏழை எளியவர்கள் பெரும்பான்மை இந்துக்களின் தாலியை அறுத்தது பாஜக. இதை நான் குற்றமா வைக்கிறேன். நீங்க தான் தாலி அறுத்திருக்கீங்க. ஏன் தாலி அறுத்திருக்கிறீங்கன்னா, பல பேர் நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்றது உண்டு, தென் மாவட்டங்களில் வேலை கிடைக்கலன்னா திருப்பூருக்கு போனா பொழைச்சுக்கிறான்னு பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு போவான். இன்றைக்கு பனியன் கம்பெனியிலிருந்து ஏற்றுமதி குறைந்து விட்டது அரசாங்கத்தினுடைய தவறான கொள்கையின் காரணமாக. பங்களாதேசிலிருந்து மிகப்பெரிய டிஷர்ட் எல்லாமே இறக்குமதி ஆகிறது. பங்களாதேஷ் வந்து யாருடைய நாடு? இவன் கணக்கில் எல்லாத்தையும் மதமா பார்க்கிறான். அப்ப திருப்பூரில் இருக்கக்கூடிய இந்துக்களின் தொழிலை பாஜக அழித்து விட்டு பங்களாதேசில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய நாட்டிலே இருந்து டிஷர்ட்டை இறக்குமதி பண்றது யாரு? பனியன் தொழிற்சாலையிலிருந்து இறக்குமதி பண்றது யாரு? பாஜக. இவன் சொல்லுகிற தத்துவத்துக்கு என்னைக்காவது உண்மை இறந்துருக்கிறானா? பசு பாதுகாப்புங்கிறான், கோமாதான் எங்கள் குலமாதாங்கிறான். மாட்டு இறைச்சியினுடைய ஏற்றுமதியில உலக அளவிலே பாஜகவினுடைய இந்த மத்திய அரசாங்கம் ஏன் தொடர்ந்து முன்னிலை வைக்கிறது? கால் கிலோ அரை கிலோ வாங்கி சாப்பிட்றவனை பூரா அடிச்சு கொலை பண்ணணும்னு சொல்லக்கூடிய சங் பரிவார அமைப்புகள் என்றைக்காவது கேட்டிருக்கானா? ஏன்டா ஏற்றுமதி பண்றேன்னு கேட்டிருக்கானா? ஏன்டா மாட்டு இறைச்சி வந்து ஏற்றுமதி பண்றேன்னா மாட்டு இறைச்சி என்ன செயற்கை எங்கேயா தயாரிக்கிறாங்களா? மாடை கொல்லாமல் மாட்டு இறைச்சி ஏற்றுமதி செய்ய முடியுமா? அப்ப இதற்கு யார் அனுமதி வழங்குறா? இந்த மத்திய அரசாங்கம் அனுமதி வழங்குதுல. அப்ப அந்த நிறுவனத்துக்கு பேரை வெளியில என்ன வச்சிருப்பான்? பிஸ்மி எக்ஸ்போர்ட்ஸ்னு வச்சிருப்பான். ஓனர் யாரானா ராகவா ஐயங்காருங்கிறான். என்னடா ராகவா ஐயங்காருக்கும் பிஸ்மி எக்ஸ்போர்ட்ஸ்க்கு என்னடா சம்பந்தம்னு கேட்டா, இஸ்லாமியர்கள் பேரிலே அவன் ஏற்றுமதி செய்கிறான், ஆனா ஓனர் வந்து இவனா இருக்கான். இதைத்தான் இவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள். பிரியங்கா காந்தியினுடைய ஜனநாயக பூர்வமான கேள்விக்கு பதில் சொல்வதற்கு மோடிக்கு துப்பில்லை.
ஏன்னா அவங்க ஆவேசமாக பேசியிருக்கிறாங்க. அறநூறு விவசாயிகள் செத்து போனார்கள், அவர் வீட்டு பெண்களினுடைய தாலி அறுத்தது யார்? ஐ நாற்பதற்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் புல்வாமாவில் கொல்லப்பட்டார்கள், அதுக்கு நீங்கள் என்ன நீதி வாங்கி கொடுத்துட்டீங்க? என்னுடைய தாய் இந்த நாட்டுக்காக தன்னுடைய மாங்கல்யத்தை தியாகம் செய்தவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.